வணக்கம், ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். வக்ஃப் வாரியத்தில் மகளிர் பிரதிநிதித்துவத்தை உறுதி செய்வதற்கான அம்சங்கள் வக்ஃப் சட்டத்திருத்த மசோதாவில் இருப்பதாக மத்திய அரசு கூறியுள்ளது. நாடு முழுவதும் ரயில் நிலையங்களில் கண்காணிப்பு கேமராக்களை பொருத்தும் பணி நடைபெற்று வருவதாக ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். வேவ்ஸ் உச்சி மாநாட்டில் பங்கேற்குமாறு சிலிக்கு இந்தியா அழைப்பு விடுத்துள்ளது. மாற்றுத்திறனாளிகளின் கல்வி மேம்பாட்டிற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் வழங்க மத்திய அரசு தயாராக இருப்பதாக தமிழக ஆளுநர் திரு RN Ravi கூறியுள்ளார். உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டியின் தொடக்க விழா இன்று அர்ஜென்டினாவின் பியூனஸ் ஏரிஸில் நடைபெறுகிறது. இனி விரிவான செய்திகள். வக்ஃப் சட்டத்திருத்த மசோதா மீதான விவாதம் மக்களவையில் தற்போது நடைபெற்று வருகிறது. இதற்கிடையே வக்ஃப் வாரியத்தில் மகளிர் பிரதிநிதித்துவத்தை உறுதி செய்வதற்கான அம்சங்கள் இந்த சட்டத்திருத்த மசோதாவில் இருப்பதாக மத்திய அரசு கூறியுள்ளது. இந்த மசோதாவின் சிறப்பு அம்சங்கள் குறித்து வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில் இது தெரிவிக்கப்பட்டுள்ளது. துருக்கி, சவுதி அரேபியாவில் உள்ளது போல ஒருங்கிணைந்த டிஜிட்டல் பதிவையும் இந்த மசோதா உறுதி செய்வதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிற நாடுகளைப் போல் அல்லாமல் வக்ஃப் நிர்வாகம் மத்திய மற்றும் மாநில வாரியங்களைக் கொண்டு செயல்படும் என்று அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வக்ஃப் சட்டத்திருத்த மசோதாவை வரவேற்பதாக மகாராஷ்டிர முதலமைச்சர் திரு தேவேந்திர பட்னவிஸ் கூறியுள்ளார். மும்பையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வக்ஃப் வாரியத்தில் பெண்களுக்கு இடம் வழங்க இந்த மசோதா வகை செய்வதாக குறிப்பிட்டார். இந்த மசோதா எந்த மதத்திற்கும் எதிரானது அல்ல என்றும் அவர் தெளிவுபடுத்தினார். பல்வேறு தவறுகளை திருத்தும் நோக்கிலேயே இந்த மசோதா கொண்டுவரப்பட்டுள்ளதாகவும் திரு தேவேந்திர பட்னவிஸ் தெரிவித்தார். வக்ஃப் வாரியத்தின் நிர்வாகத்தில் வெளிப்படைத் தன்மையை உறுதி செய்வதற்கு வக்ஃப் சட்டத்திருத்த மசோதா உதவிடும் என்று அகில இந்திய பஸ்மாந்தா முஸ்லிம் மஹாஸின் தலைவர் திரு ஷரீக் அப்தீப் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் இதனை தெரிவித்த அவர், முறைகேடுகளை தடுக்கவும் இந்த மசோதா வகை செய்யும் என்றும் கூறினார். நாடு முழுவதும் ரயில் நிலையங்களில் கண்காணிப்பு கேமராக்களை பொருத்தும் பணி நடைபெற்று வருவதாக ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். மக்களவையில் கேள்வி நேரத்தின்போது இதனை தெரிவித்த அவர், அடுத்த 1.5 வருடங்களுக்குள் போதிய அளவு கண்காணிப்பு கேமராக்கள் ரயில் நிலையங்களில் செயல்பாட்டில் இருக்கும் என்று குறிப்பிட்டார். ரயில் பயணத்தின்போது மகளிர் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கென பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்தார். இதற்கென மண்டலங்கள் வாரியாக கட்டுப்பாட்டு அறைகள் ஏற்படுத்தப்பட்டிருப்பதாகவும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறினார். ஊரகப் பகுதிகளில் அதிவேக இணையதள சேவைகள் படிப்படியாக வழங்கப்பட்டு வருவதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் பெம்மசானி சந்திரசேகர் கூறியுள்ளார். மக்களவையில் கேள்வி நேரத்தின்போது இதனை தெரிவித்த அவர், நாடு முழுவதும் 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட கிராம பஞ்சாயத்துகளுக்கு பாரத் நெட் திட்டத்தின் கீழ் இணையதள சேவை வழங்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். 6 லட்சத்திற்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு 4G சேவை வழங்கப்பட்டுள்ளதாகவும் டாக்டர் பெம்மசானி சந்திரசேகர் கூறினார்.
குடியேற்றம் மற்றும் வெளிநாட்டினர் மசோதா இன்று மாநிலங்களவையில் நிறைவேறியது. முன்னதாக மத்திய இணையமைச்சர் திரு நித்யானந்த் ராய் இந்த மசோதாவை தாக்கல் செய்தார். இதனைத் தொடர்ந்து இம்மசோதா மீதான விவாதத்தை தொடங்கி வைத்து பேசிய காங்கிரஸ் உறுப்பினர் திரு அபிஷேக் மனு சிங்வி தற்போதைய வடிவில் இந்த மசோதாவை எதிர்ப்பதாக குறிப்பிட்டார். இதில் பெரிய அளவில் திருத்தங்கள் கொண்டுவரப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். பிஜேபி உறுப்பினர் திருமதி ரேகா சர்மா பேசுகையில் இந்த மசோதாவை கண்ணை மூடிக்கொண்டு காங்கிரஸ் எதிர்ப்பதாக குறை கூறினார். போதைப் பொருளால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக கடந்த 4 ஆண்டுகளில் 50 கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாக மத்திய இணையமைச்சர் திரு பி.எல். வர்மா கூறியுள்ளார். மாநிலங்களவையில் கேள்வி நேரத்தின்போது இதனை தெரிவித்த அவர், தொடக்கத்தில் தேர்வு செய்யப்பட்ட 272 மாவட்டங்களில் இந்த விழிப்புணர்வு நடத்தப்பட்டதாக கூறினார். தற்போது அனைத்து மாவட்டங்களுக்கும் இது விரிவுபடுத்தப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். 4 லட்சத்திற்கும் மேற்பட்ட கல்வி நிறுவனங்களுடன் இணைந்து விழிப்புணர்வு இயக்கம் நடத்தப்படுவதாகவும் திரு பி.எல். வர்மா கூறினார். நாடு முழுவதும் 722 ஏகலைவா உண்டு உறைவிடப் பள்ளிகள் ஏற்படுத்த இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக மத்திய இணையமைச்சர் திரு துர்காதாஸ் உய்கி கூறியுள்ளார். மாநிலங்களவையில் கேள்வி நேரத்தின்போது இதனை தெரிவித்த அவர், இதன் மூலம் 3 லட்சம் பழங்குடியின மாணவர்கள் பயன்பெறுவார்கள் என்றார். இதுவரை 721 பள்ளிகளை தொடங்குவதற்கு ஒப்புதல் வழங்கப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறினார். 50% பழங்குடியினர் வசிக்கும் வட்டாரங்களில் இந்த பள்ளிகள் ஏற்படுத்தப்படுவதாகவும் திரு துர்காதாஸ் உய்கி தெரிவித்தார். பழங்குடியினரின் சமூக பொருளாதார மேம்பாட்டிற்காக 24,000 கோடி ரூபாய் மதிப்பிலான ஒருங்கிணைந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருவதாக மத்திய அமைச்சர் திரு ஜுவல் ஓரம் கூறியுள்ளார். மாநிலங்களவையில் கேள்வி நேரத்தின்போது இதனை தெரிவித்த அவர், இதில் மத்திய அரசின் பங்கு 15,336 கோடி ரூபாய் என்றார். மாநில அரசுகளின் பங்கு 8,768 கோடி ரூபாய் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த திட்டம் குறித்து உரிய விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டுள்ளதாக அமைச்சர் கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு 12 லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக 6,626 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் 50,000 அடல் ஆய்வகங்கள். 36 வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் 3 ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
வேவ்ஸ் உச்சி மாநாட்டில் சிலி பங்கேற்குமாறு இந்தியா அழைப்பு விடுத்துள்ளது. தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் புதுதில்லியில் அந்நாட்டு கலாச்சாரத்துறை அமைச்சர் கேரோலினா ஆரிடோண்டோவை சந்தித்து அழைப்பு விடுத்ததாக மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இந்தியா சிலி இடையேயான கலாச்சார உறவை மேலும் வலுப்படுத்துவது குறித்து இந்த சந்திப்பின்போது விவாதிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். மாற்றுத்திறனாளிகளின் கல்வி மேம்பாட்டிற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் வழங்க மத்திய அரசு தயாராக இருப்பதாக தமிழக ஆளுநர் திரு RN Ravi கூறியுள்ளார். உலக ஆட்டிசம் தினத்தையொட்டி சென்னையை அடுத்த முட்டுக்காட்டில் இயங்கி வரும் மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய நிறுவனத்தில் நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பங்கேற்று அவர் பேசினார். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மாற்றுத்திறனாளிகளுக்கு கல்வி கற்பிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் திரு RN Ravi வலியுறுத்தினார். ரிசர்வ் வங்கியின் துணை கவர்னராக திருமதி பூனம் குப்தா நியமிக்கப்பட்டுள்ளார். நியமனங்களுக்கான மத்திய அமைச்சரவைக் குழு இதற்கு ஒப்புதல் அளித்துள்ளது. இவர் 3 ஆண்டுகளுக்கு இப்பொறுப்பினை வகிப்பார் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். மத்திய பிரதேச காவல்துறையினர் மேற்கொண்ட நடவடிக்கையில் 2 பெண் நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, சத்தீஸ்கர் எல்லையையொட்டிய மண்டலப் பகுதியில் காவல்துறையினர் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். உயிரிழந்த பெண் நக்சலைட்டுகளுக்கு 28 லட்சம் ரூபாய் பரிசுத் தொகை அறிவிக்கப்பட்டிருந்ததாக காவல்துறையினர் தெரிவித்தனர். கர்நாடகாவில் கோடை வெயிலின் தாக்கத்தை கருத்தில் கொண்டு 9 மாவட்டங்களில் அரசு அலுவலகங்கள் காலை 8 மணி முதல் பிற்பகல் 1:30 மணி வரை மட்டுமே செயல்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மே மாத இறுதி வரை இது செயல்பாட்டில் இருக்கும் என்று அம்மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. தைவானுக்கு எதிரான சீனாவின் ராணுவ ஒத்திகை கண்டனத்திற்கு உரியது என்று அமெரிக்கா கூறியுள்ளது. தைவானுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் வழங்குவதில் உறுதியுடன் இருப்பதாகவும் அமெரிக்க அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டியின் தொடக்க விழா இன்று அர்ஜென்டினாவின் பியூனஸ் ஏரிஸில் நடைபெறுகிறது. இந்தியாவின் சார்பில் மனு பாக்கர் தலைமையிலான 43 பேர் கொண்ட அணியினர் இதில் பங்கேற்கின்றனர். புருண்டி சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அஞ்சலி ரத்தி இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் 6-1, 6-3 என்ற செட் கணக்கில் நேபாளத்தின் அபிலாஷி பிஸ்டாவை வென்றார். ஃபூகட் சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ரவுனக் சௌஹான் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் 21-6, 21-12 என்ற செட் கணக்கில் இந்தோனேஷியாவின் ஹென்ரிகோ விவோகோவை வென்றார். மகளிர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அதித்தி பட் 21-12, 21-14 என்ற செட் கணக்கில் சிங்கப்பூரின் லீ ஜின் யீ மிகனை வென்றார். உலகக்கோப்பை குத்துச்சண்டை போட்டியில் இந்தியாவின் ஜாதுமணி சிங் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். பிரேசிலில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் 50 கிலோ எடைப்பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் இங்கிலாந்தின் எலிஸ் டவுபிரிட்ஜை வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். வக்ஃப் வாரியத்தில் மகளிர் பிரதிநிதித்துவத்தை உறுதி செய்வதற்கான அம்சங்கள் வக்ஃப் சட்டத்திருத்த மசோதாவில் இருப்பதாக மத்திய அரசு கூறியுள்ளது. நாடு முழுவதும் ரயில் நிலையங்களில் கண்காணிப்பு கேமராக்களை பொருத்தும் பணி நடைபெற்று வருவதாக ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார்.
வேவ்ஸ் உச்சி மாநாட்டில் பங்கேற்குமாறு சிலிக்கு இந்தியா அழைப்பு விடுத்துள்ளது. மாற்றுத் திறனாளிகளின் கல்வி மேம்பாட்டிற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் வழங்க மத்திய அரசு தயாராக இருப்பதாக தமிழக ஆளுநர் திரு RN Ravi கூறியுள்ளார். உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டியின் தொடக்க விழா இன்று அர்ஜென்டினாவின் பியூனஸ் ஏரிஸில் நடைபெறுகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR News Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.